சென்னை மாவட்டத்தில் மட்டும் பதினெட்டு குழுக்கள் அமைக்கப்பட்டு மருந்தகங்கள், மகப்பேறு மருத்துவமனைகள் கண்காணிக்கப்பட்டு வருகின்றன. தமிழகத்தில் இன்று முதல் ஜூன் ஒன்பதாம் தேதி வரை மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஜூன் ஐந்தாம் தேதி எட்டு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பராமரிப்பு பணிகள் காரணமாக சென்னை எழும்பூர் மங்களூரு விரைவு ரயில் செவ்வாய் புதன்கிழமைகளில் கோவை சந்திப்பு ரயில் நிலையத்திற்கு செல்லாது என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. பாலியல் புகாரில் கைது செய்யப்பட்ட கலாக்ஷேத்ரா முன்னாள் பேராசிரியர் ஸ்ரீஜித் கிருஷ்ணாவுக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. காற்றாலை மூலம் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தின் அளவு பத்து கோடி யூனிட்டை எட்டியுள்ளதாக காற்றாலை உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் ஒன்பதாயிரத்து பத்தொன்பது மெகாவாட் திறனில் காற்றாலை மின் நிலையங்கள் செயல்பட்டு வருகின்றன. தேர்தலின் போது தாம்பரம் ரயில் நிலையத்தில் நான்கு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது தொடர்பாக பதியப்பட்ட வழக்கை எப்படி சட்டவிரோத வழக்கு என கூற முடியும் என்று தமிழக பாஜக அமைப்பு செயலர் கேசவ விநாயகம் தரப்புக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் முதுநிலை ட்ரோன் தொழில்நுட்ப படிப்பை அடுத்த கல்வியாண்டு முதல் அறிமுகப்படுத்த முடிவு செய்துள்ளதாக பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ஆர் வேல்ராஜ் தெரிவித்துள்ளார். மருத்துவ மாணவர்களுக்கான திறன் வழிகாட்டுநர் சிறப்பு திட்டத்தை சென்னை மருத்துவக் கல்லூரி தொடங்கியுள்ளது. அதன்படி இருநூற்று ஐம்பது எம்பிபிஎஸ் மாணவர்களுக்கும் தனித்தனியே ஒரு பேராசிரியர் அல்லது உதவி பேராசிரியர் வழிகாட்டுநர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். சென்னை போரூர் ஏரியில் மூன்று வயது மகனை வீசிச் சென்ற தந்தை அதே ஏரியில் பிணமாக கிடந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை பூந்தமல்லியை அடுத்த நசரத்பேட்டையில் தினமும் குடித்துவிட்டு தகராறு செய்த கணவரை கத்தியால் குத்தி கொன்ற இளம் பெண்ணை போலீசார் கைது செய்துள்ளனர். திருவள்ளூர் கோட்டத்தில் மின் நுகர்வோர் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் பெரிய குப்பத்தில் உள்ள செயற்பொறியாளர் அலுவலகத்தில் ஜூன் ஆறாம் தேதி காலை பதினோரு மணிக்கு காஞ்சிபுரம் மின் பகிர்மான வட்டம் மேற்பார்வை பொறியாளர் கண்ணன் தலைமையில் நடைபெறவுள்ளது. எனவே திருவள்ளூர் கோட்டத்திற்கு உட்பட்ட மின் நுகர்வோர்கள் மற்றும் பொதுமக்கள் தங்கள் பகுதிகளில் மின்துறை சம்பந்தமான புகார்களை நேரில் தெரிவிக்கலாம் என்றும் திருவள்ளூர் கோட்ட மின்சார வாரிய செயற்பொறியாளர் ஆர் கனகராஜ் தெரிவித்துள்ளார்.
சென்னை செங்குன்றம் அருகே வடகரை பகுதியில் அரசு கல்லூரி தொடங்க வேண்டும் என்று மாணவர்கள், பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூர் அருகே மப்பேடு பகுதியில் ஆயிரத்து இருநூறு கோடி ரூபாய் திட்ட மதிப்பில் பல்முனை சரக்கு போக்குவரத்து பூங்கா அமைக்கும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இந்த பல்முனை சரக்கு போக்குவரத்து பூங்கா அமைக்கும் பணிகளை கண்காணிக்கவும் மற்றும் விரைவுபடுத்தவும் மத்திய அரசு துறைமுகங்கள், கப்பல் மற்றும் நீர்வழி அமைச்சகத்தின் செயலாளர் டி கே ராமச்சந்திரன், சென்னை துறைமுக ஆணையத்தின் தலைவர் சுனில் பாலிவால் மற்றும் அரசு செயலாளர் தொழில்துறை அருண்ராய் ஆகியோர் மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் முன்னிலையில் ஆய்வு மேற்கொண்டனர். தமிழகத்திலேயே அதிக வருவாய் அளிக்கும் திருப்போரூர் சார்பதிவாளர் அலுவலகத்தை இடமாற்றம் செய்யக்கூடாது என்றும் பழைய கட்டடத்தை அகற்றி அதே இடத்தில் கட்டித்தர வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தாம்பரம் மாநகராட்சி பகுதிகளில் செல்லப்பிராணிகள் வளர்ப்பதற்கு இணையவழி மூலமாக பதிவு செய்யப்பட்ட ஐநூற்று ஐம்பது விண்ணப்பங்களில் நூற்று அறுபத்தி எட்டு பேருக்கு மட்டுமே உரிமம் வழங்கப்பட்டுள்ளது. முறையாக விண்ணப்பிக்காததால் மீதமுள்ள விண்ணப்பங்கள் கிடப்பில் வைக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆன்லைன் விளையாட்டில் ஐடி ஊழியர் தொன்னூற்று மூன்றாயிரம் ரூபாய் இழந்த விவகாரம் குறித்து சென்னை வியாசர்பாடி குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் மர்ம மரணம் தொடர்பாக அவரது சொத்து வாங்கியது விற்றதில் பிரச்சனை ஏதும் உள்ளதா என்பது குறித்து திசையன்விளை ராதாபுரம் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தினர். தமிழ்நாட்டில் இயங்கும் எழுபது சதவீத சுங்கச்சாவடிகளில் போதிய அடிப்படை வசதிகள் இல்லை, கட்டண கொள்ளையை மட்டுமே இலக்காக கொண்டு அவை இயங்கி வருகிறது என்று சாலை மேம்பாட்டு அமைப்புகளின் நிர்வாகிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஒடிசா மாநிலத்தில் தொடரும் வெப்ப அலையால் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாற்பத்து ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். இதனுடன் இந்தியாவில் வெப்ப அலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருநூற்று பதினொன்றாக உயர்ந்துள்ளது. டெல்லி மதுபான கொள்கை முறைகேட்டில் ஆயிரத்து நூறு கோடி ரூபாய்க்கு மேல் பண மோசடி நடைபெற்றுள்ளதாக பாரத ராஷ்டிர சமிதி கட்சியின் சட்ட மேலவை உறுப்பினர் கவிதாவுக்கு எதிராக அமலாக்கத்துறை தாக்கல் செய்த துணை குற்றப்பத்திரிகையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்த தொகையில் கவிதா மட்டும் இருநூற்று தொன்னூற்று இரண்டு புள்ளி மூன்று கோடி ரூபாய் அளவிலான மோசடியில் பங்கு கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் I S பயங்கரவாத இயக்கத்தைச் சேர்ந்த பதினேழு பேர் மீது தேசிய புலனாய்வு முகமை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. பெங்களூரில் நேற்று முன்தினம் ஒரே நாளில் நூற்று பதினொன்று புள்ளி ஒரு மில்லி மீட்டர் மழை கொட்டி தீர்த்துள்ளது. மேலும் சூறைக்காற்றும் வீசியதால் மரங்கள் பல வேருடன் சாய்ந்து விழுந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ரகசிய காப்புறுதியை மீறியதாக பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான், அவரது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஷா முகமது குரேஷிக்கு எதிராக தொடரப்பட்டுள்ள வழக்கிலிருந்து அவர்களை இஸ்லாமாபாத் உயர்நீதிமன்றம் விடுவித்துள்ளது.